மீடியா சப்போர்ட்டர்ஸ்க்கு என்னுடைய வணக்கம். Sorry for the delay, late ஆயிடுச்சு, என்னோடய ஃப்ளைட் லேட் ஆயிடுச்சு, அதனால தான். ஓகே, கன்னி என்னோடய கரியர் ஸ்டார்டிங்லேயே ஒரு ஹீரோயின் ஓரியன்ட், ஹீரோ இல்லாமல் இருக்கிற ஒரு படம். அதுவும் இல்லாமல் இது எப்படின்னா, இது எனக்கு பர்சனலாக ரொம்பவே கனெக்டான ஒரு சப்ஜெக்ட் என்ன சொல்லலாம். நீங்கள் இன்னும் ட்ரைலர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, சாரி. போஸ்டரில் நீங்கள் பார்க்கலாம், என்னுடைய லுக் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு பர்சனலாக இந்த படத்தில் வந்து ஹோம்ஒர்க் நிறையா இருந்தது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டில் நான் சூஸ் பண்ணதுக்கு வந்து செல்வராஜ் சாருக்கு, அப்போது நம்ம சிவ சாருக்கு, டைரக்டர் சிவத்தோர்பாடி சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அப்போது இதை பற்றி சொல்லணுன்னா, லொக்கேஷன் என்ன மாதிரி லொக்கேஷன்னா அங்கே போகிறதுக்கே வந்து நிறைய கஷ்டங்கள். எப்படின்னா ஆக்சுவலாக இது நம்ம சூஸ் பண்ண ஒரு வில்லேஜ் வந்து உண்மையான எந்த வசதியும் இல்லாமல் இருக்கிற ஒரு வில்லேஜ். ஆக்சுவலாக நம்ம ஷூட்டிங் முடிந்ததுக்கப்புறம் வந்து அங்கே வந்து நிறைய வில்லேஜுக்கு வில்லேஜே வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. ஸோ இது ரியலான ஒரு சப்ஜெக்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிவா சார் வந்து அதுக்கு மேல் ஒரு டாக்குமெண்ட்ரியே பண்ணியிருக்காங்க. அவங்க ரிசர்ச்சை வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போது அந்த வில்லேஜ் மக்கள் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. அங்கே வந்து ஒரு பாத்ரூம் இல்லை, எந்த வசதியும் இல்லை. ஆக்சுவலாக நம்மளுக்காக ஒரு சின்னதாக ஒரு டென்ட் மாதிரி போட்டு கொடுத்தாங்க. அங்கே போகிறதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் ஹாஃப் ஹாஃப் டே எடுக்கும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் பண்ணதும், அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து it was like a சேலஞ்சிங்கான ஒரு ரோல். ஏன்னா ஒரு கையில் குழந்து, ஒரு கையில் கற்று, லாட் ஆஃப் திங்ஸ் ஹேண்டில் பண்ண வேண்டி இருந்தது. ஏன்னா மாடர்ன் கேரக்டர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் கேர்ளாக நான் பண்ணும்போது it was like very tough. But அடுத்தது வந்து நீங்கள் தான் சொல்லணும் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்க்கு என்னை சூஸ் பண்ணதுக்கு, அப்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து எல்லாருமே நன்றி சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் மீடியா பீப்புள், என்ன சின்ன சின்ன பட்ஜெட் படங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் இந்த படம் இப்போது அவார்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அது வந்து அந்த விஷயத்தில் I'm so happy. So உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வேணும்னு கேட்குறேன், மீடியா பீப்புள் சப்போர்ட் பண்ணணுன்னு கேட்குறேன். Thank you. After long time தமிழுக்கு திரும்பி இந்த படத்தோட கம்பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்தது லைனப்பில் இன்னும் ரெண்டு மூவிஸ் இருக்குது. ஸோ ஷார்ட்லி அதை நான் பேசுகிறேன். Thank you.